பெரிய பலம், என்னுடைய பலவீனம் எல்லாமே இவங்க தான். அதை நான் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுறேன், நான் நேரம் இல்லை, அண்ணன் பேசணும். இந்த பையன் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரும்போது எல்லாத்தையும் மறந்துடுவான், நான் சொல்லிடுறேன். இவன் எங்கே இருப்பானே தெரியாது ஷூட்டிங் ஸ்பாட்டில். இவன் கையில் வந்து அக்கௌண்ட்ஸ் புக்கோட சுற்றிக்கிட்டு இருப்பான். நேசமணி. இவன் பேர் அசோக். வேலுங்க வா. இப்போ ஒளிரான் பார்த்தீங்களா, நான் மைக்கில் கத்துவேன் வேலுன்னா எங்கேயாவது ஒளிஞ்சிருவான், உள்ள வெளிலே வர மாட்டான். இவனை தேடுறதுக்கு நாங்கள் ஒரு ஆள் அனுப்பணும். வாங்க செல்வா. இந்த தம்பி வந்து நம்ம படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கான், ஒரு போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்கான் செல்வா. ஆ கணேஷ். இவன் வந்து ஸ்பாட்லேயே தான் இருப்பான், ஆனால் என்ன வேலை பண்ணுவான்னு யாருக்கும் தெரியாது. என் பக்கத்துல பக்கத்துலேயே தான் இருப்பான். ரஞ்சித், இவன் வந்து ஒரு பெரிய ட்ரோன் பைலட். நீங்கள் எந்த விஷயம் சொன்னாலும் அது இமீடியட்டாக செஞ்சு கொடுத்துருவான். நான் இப்போ சொன்னது எல்லாமே இவங்களோட அந்த ஒரு ஜாலியான கேரக்டர். ஆனால் காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா நைட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் வந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் என் கூடயே தான் இருப்பாங்க. நல்லபடியாக ஒர்க் பண்ணுவாங்க, நல்ல பசங்க. இந்த பசங்களை வச்சு தான் இந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சிருக்கேன். ரொம்ப நன்றி தம்பி, ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் போய் சேருன்னு நினைக்கிறேன். தமிழினம் ஒரு மிகப்பெரிய பேரழிவை சந்தித்த ஒரு இனம். இயற்கையால் மட்டுமல்ல, இன்னொரு இனத்தால் மிகப்பெரிய பேரழிவை சந்தித்த, கண்முன்னே சந்தித்த ஒரு இனம். அந்த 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 தலைமுறையில நான் இருக்கேன். நான் நேர்ல பார்த்தேன், என்னோட இனம் அழிந்ததை நான் நான் நேர்ல பார்த்தேன். மற்ற சினிமாக்களை தாண்டி ஒரு இனம் அழியுது அப்படின்னா அந்த இனத்துல இருக்கவன் என்ன பண்றான் அப்படின்னா, என்னுடைய இனத்தை அழித்தது யார் அப்படின்னு பல புத்தகங்கள் எழுதுறான், சான்றுகள் வச்சுட்டு போறான். இதையும் தாண்டி அடுத்த தலைமுறைக்கு தேவைப்படக்கூடிய இந்த டிஜிட்டல் மீடியா, இந்த படங்கள், திரைப்படங்கள், அவனுடைய வரலாறு, அவனை அழித்தது யார் அப்படின்னு ரொம்ப தெளிவா எடுத்து வச்சுட்டு போறான். உதாரணம் சொல்றேன், நீங்க நெட்ஃபிளிக்ஸ் போங்க, இன்னைக்கே போங்க, ஜூஸ், ஜேஇடபிள்யூஎஸ், யூத மக்கள், ஜூஸ்ன்னு மட்டும் டைப் பண்ணுங்க, வேற எதுவும் வேண்டாம். மூவிஸ் அபவுட் ஜூஸ் அப்படிலாம் நீங்க டைப் பண்ண வேண்டாம். வெறும் நீங்க ஜூஸ்ன்னு டைப் பண்ணீங்கன்னா அமேசானா இருக்கட்டும், நெட்ஃபிளிக்ஸா இருக்கட்டும், நூற்றுக்கும் மேற்பட்ட படங்கள் இருக்கும். அவனோட இன அழிவை அவன் பதிவு பண்ணி வச்சுட்டு போயிருக்கான். வருகின்ற தலைமுறை அதை நிறைய படங்கள் இருக்குங்க. என்னுடைய வரலாறை கூட நீங்க அங்க போய் தேடி பாருங்க. நெட்ஃபிளிக்ஸ்ல போய் ஒண்ணுமே வேண்டாம், தமிழன் ஹிஸ்டரின்னு அடிங்க, தமிழர் வரலாறு அடிங்க, அமேசான்ல போய் தமிழர் வரலாறு அடிங்க. ஜூஸ்ன்னு அடி அடிக்கிற இடத்துல, யூதன் அடிக்கிற இடத்துல நூறு படங்கள், டாக்குமெண்ட்ரிஸ் வருது. நீங்க அதே பிளாட்ஃபார்ம், இன்டர்நேஷனல் பிளாட்ஃபார்ம்னு சொல்ற நெட்ஃபிளிக்ஸ்லையும் அமேசான்லையும் நம்ம வரலாறே இருக்காதுங்க. நம்ம வரலாறு எப்படி தெரியுமா இருக்கும்? எவனோ ஒருத்தன் நம்ம வரலாறே தெரியாத ஒருத்தன் நம்ம வரலாறு எடுத்து வச்சுதான் அவங்க வரலாறுன்னுவான். அப்புறம் எப்படி நம்ம தமிழன் வரலாறுன்னு கேட்டா அமேசானும் நெட்ஃபிளிக்ஸும் காமிக்கும்.
தமிழ் சினிமாவின் தயாரிப்பாளர்கள் இதை கவனத்தில் கொள்ளணும். நம்மளுடைய வரலாற்றுகளை படமா எடுக்கிறதுக்கு முன்வரணும். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகள்ல நம்மளுடைய வழிகளையும் வரலாறையும் அதிகமாக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ்ல நெட்ஃபிளிக்ஸ்ல அமேசான் போன்ற தளங்கள்ல நம்ம எல்லாரும் பார்க்கணும். அதுதான் என்னுடைய கனவு. இதை தாண்டி கமர்ஷியல் சினிமாக்குள்ள போகணும், சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள்லாம் துளி கூட கிடையாது. மிக்க நன்றி. இருக்கும்போது அபி நட்சத்திரா நாயகி என்கிட்ட வந்து கேட்டாங்க, காதுல வந்து கேட்டாங்க, சார் என்ன அடுத்த படம் ரெட் ஜெயின்டான்? ஏம்மா நியாயமா இது, எங்க உட்காந்துருக்கோம், யாரு கூட உட்காந்துருக்கோம்? அதுவும் ஒரு நிமிஷம் நீ ரைட்ல பார்த்தனா துரைமுருகன் உட்காந்துருக்காரு. இவரும் நானும் ஆரம்பத்துல எடுத்த அந்த குறுபடங்கள்லாம் ஒருவேளை கூப்பிட்டு கதை கேட்கும்போது அதுக்கு முன்னாடி அதை பார்த்தாங்கன்னு வைங்களேன், ஐயோ ரெண்டு பேரும் இப்படி உட்கார வேண்டியதான். மகிழ்ச்சி. சரி, இது என் அண்ணனை அழைக்கும் நேரம்.
கண்ணீர் மட்டுமே மிச்சம் என்று கத்தி கதறி திரிந்தோம். ஏதோ ஒரு குரல் எங்கள் அழுகையை தாண்டி அதிகாரத்தை நோக்கி திருப்பி அடிப்பேன் என்றது. சொல்லி முடிக்கும் முன்னே அந்த குரலின் வேகத்தை கண்ட அரசாங்கம் அவனை சிறையில் தள்ளியது. ஆனால் அடங்கவில்லை அந்த குரல். அந்த குரல் எங்கெல்லாம் நீதி கிடைக்குமோ அங்கெல்லாம் தேடி அலைந்தது. நீதியை தேடி அரசாங்கத்தின் வாசலில் நின்றது. எங்குமே ஏமாற்றம் என்றதால் தனித்தே ஒரு சக்தியாக மாறி நாம் தமிழர் என்றது. சற்று வேட்டியை இறுக்கி பிடித்துக் கொண்டு ஒரு குரல் யார் தமிழர் என்றது. அப்போதுதான் தமிழனுக்கு புரிந்தது யார் திராவிடன் என்று. விடுமா திராவிடம், விடுமா திராவிடம், விடுமா திராவிட புத்தி. தமிழனை ஏத்தே பிழைத்த புத்தி அல்லவா துணைக்கு ஆரியத்தை அழைத்தது. முதல் அடியே ஆரியனுக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியவில்லை. முதல் அடியே ஆரியனுக்குத்தான் என்பது அவனுக்கு தெரியவில்லை. முருகன் என் முப்பாட்டன் என்றதும் முனகிக் கொண்டே வா மோதி பார்ப்போம் என்றார் திராவிடன். இதோ வருகிறேன் என்று படை திரட்டி கிளம்பினான் எங்கள் கம்பீர குரல்காரன். அறுபது ஆண்டுகளாய் தமிழர் வாழ்க்கையில் படிந்த கரையை பத்து ஆண்டுகளில் சரி செய்ய முடியுமா என்ன? இது ஒரு நெடும் பயணம். இந்த நெடும் பயணத்தில் நமக்கு துணை நிற்பது அவன் ரத்தம் கசியும் குரல் மட்டுமே. அவன் குரலே எங்கள் ஆயுதம். இதை அறிந்தே பல ஈன குரல்களை அவன் எங்கள் முன்னே திருப்புகிறான். அவனுக்கு புரியவில்லை நாங்கள் போருக்கு நேரம் காலம் பார்த்து செல்வதில்லை என்று. அவதூறுகளை மட்டுமே பேசி வாழ்பவனுக்கு ஆயுதம் என்றால் என்னவென்று தெரியுமா என்ன? அறிவாயுதத்தோடு வா, அவன் உங்கள் முன்னே நிற்பான். அண்ணா வாருங்கள்.